வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் நேற்றைய வகுப்புல வந்து தரம் பத்துல வந்து அதாவது அந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் அலகு ஏழில தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நாங்கள் இந்த பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்தமைக்கான காரணங்கள், அதே போல ராசரட்டை நீர்வள நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கான காரணிகள் என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதோட இந்த பொலனறுவை ராசதானியினுடைய வீழ்ச்சிக்கு உடனடி காரணம் யாது என்ற விடயங்கள் நேற்றைய வகுப்பில் செய்த நாங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். இப்ப நேற்றைய வகுப்புல இந்த பொலனறுவை ராசதானியுடைய வீழ்ச்சிக்கு உடனடி காரணம் யாது என்று பார்த்த நாங்கள் கலிங்க மாகன்ற ஆக்கிரமிப்பு தான் அடிப்படை காரணமாக இருந்தது. அப்ப அந்த வகையில நாங்கள் இன்னைக்கு நாங்கள் பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த அனுராதபுர ராசதானியில இருந்து நாங்கள் தென்மேற்கு நோக்கி குடிபெயர்ந்த மக்கள் நிர்வாக மையங்களாக தெரிவு செய்த சில இடங்கள். அப்ப அந்த இடங்களை அவர்கள் தெரிவு செய்வதற்கு முதல், அதாவது இந்த பொலனறுவை வீழ்ச்சியோட நெருங்கிய தொடர்புடைய காரணியாக அமைவது இந்த மாகனுடைய ஆக்கிரமிப்பும் அவனுடைய கொடூரமான நடவடிக்கைகளும் ஆகும். இப்ப கிட்டத்தட்ட இந்த மாகனுடைய ஆட்சி காலம் வந்து ஏறக்குறைய நாற்பது வருடங்கள் அவனுடைய ஆட்சி நீடித்திருந்தது. மாகனுடைய இந்த ஆக்கிரமிப்பால துன்பத்துக்குள்ளான இந்த பொதுமக்களும் பிக்குகளும் என்ன செய்தார்கள்னு சொன்னால், பாதுகாப்பு தேடி உருகுணை பிரதேசத்திற்கும் மலையரட்டைக்கும் குடிபெயர்ந்து சென்றார்கள். இவர்கள்ல சிலர் தென்மேற்கு நோக்கி குடிபெயர்ந்து காடுகள் மலைகள் என்பவற்றால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தை தலைநகரமாக தெரிவு செய்து அதனை சூழவுள்ள பிரதேசங்களை ஆட்சி செய்தார்கள். அப்ப இங்க வந்து மக்கள் வந்து என்ன செய்யணும், மாகன்ற படையெடுப்பால் அந்த கொடூரமான செயற்பாடுகளால அதாவது அந்த பொதுமக்கள் பிக்குகள் எல்லாம் பாதுகாப்பு தேடித்தான் போயினான். அதாவது உருகுணை பிரதேசத்துக்கும் மலையரட்டைக்கும் குடிபெயர்னான். பிறகு தென்மேற்கு நோக்கி குடிபெயர்ந்து காடுகள் மலைகளால சூழப்பட்ட அந்த பாதுகாக்கப்பட்ட பிரதேசத்தை தலைநகரமாக தெரிவு செய்து கொண்டு அதனை சூழ உள்ள பிரதேசங்களை ஆட்சி செய்தார்கள். அவ்வாறு அவர்கள் நிர்வாக மையங்களாக என்றால் தலைநகர் நிர்வாக மையங்களாக தெரிவு செய்த சில இடங்கள் தான் நான் இப்ப இதுல போட்டிருக்கிறேன். எந்தெந்த இடங்களை நிர்வாக மையங்களாக அந்த மக்கள் தெரிவு செய்தார்கள். ஒன்று யாப்பகூவ, இரண்டு கோவிந்தமலை, மூன்று மினிப்பே, நான்கு தம்பதெனியா. அப்ப அதுல வந்து இந்த யாப்பகுவவில சுப தளபதி என்பவரும், கோவிந்தமலையில புவனேகபாகு, மினிப்பே சங்க தளபதி என்பவரும், தம்பதெனியாவில மூன்றாம் விஜயபாகு என்பவர்களும் இங்க வந்து ஆட்சி செய்து வந்தார்கள். இந்த பிரதேசங்கள்ல வந்து ஆட்சி செய்து நிர்வாக மையங்களாக தெரிவு செய்து இங்கால ஆட்சி செய்தவர்கள். இது வந்து பகுதி ரெண்டுக்கு வருகிற ஒரு வினா. கடந்த கால பரீட்சையில வந்திருக்கிறது. இந்த நிர்வாக மையங்களும் அதை ஆட்சி செய்தவர்களையும் பக்கத்துல பெயரிட சொல்லி. அப்ப அதால இந்த இதை நான் தனித்தனியா போட்டிருக்கிறேன். யாப்பவுப சுபதளபதி கோவிந்தமலை புவனேகபாகு ஆட்சி செய்தது, மினிப்பே சங்க தளபதி தம்பதெனியா மூன்றா விஜயபாகு. அப்ப இங்க நாங்கள் இந்த மாகனிடம் காணப்பட்ட விசேட படையணி காரணமாக இந்த தலைவர்களுக்கு ராசரட்டியை கைப்பற்றுவது மிகவும் கடினமான செயலாக காணப்பட்டாலும் அதற்காக அவர்கள் கடும் முயற்சியை மேற்கொண்டமையையும் அறிய முடிகின்றது. இருந்தாலும் இந்த பிரதேச தலைவர்கள் என்ற விதத்தில மக்களையும் பௌத்த சமயத்தையும் பாதுகாக்க அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கன. அப்ப இவர்கள் என்ன செய்திருக்கணும், இந்த தலைவர்கள் வந்து அதாவது மக்களையும் பாதுகாத்திருக்கணும், அதே நேரம் பௌத்த சமயத்தையும் பாதுகாத்தபடியால் அவர்களுடைய நடவடிக்கைகள் மிகவும் பாராட்டத்தக்க ஒன்றாக இருந்திருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், இந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த அந்த முதலாவது ராசதானி தான் இந்த தம்பதெனிய ராசதானி. அப்ப இதுல நான் இதுல தம்பதெனியான்னு போட்டிருக்கிறேன். அப்ப இதெல்லாம் நிர்வாக மையங்கள். இப்ப தென்மேற்கில இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி என்ற ரீதியில தம்பதெனிய ராசதானி எடுப்போம். அதனுடைய ஆட்சி காலப்பகுதி கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தொடக்கம் கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரையான காலப்பகுதி இந்த ராசதானிக்குரிய காலப்பகுதியாக காணப்படுகின்றது. அப்ப இங்க வந்து இவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த குறிக்கப்பட்ட இந்த காலப்பகுதியில பிரதேச தலைவர்களை உருவாக்கிய அந்த மூன்றாம் விஜயபாகு இந்த ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டுல இருந்து கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரை வந்து, அதாவது நாங்கள் அந்த ஆட்சி செய்த மன்னர்கள் என்ற ரீதியில ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தம்பதனியாவை தலைநகரமாக கொண்டு இந்த மூன்றாம் விஜயபாகு ஆட்சி செய்கிறான். அப்ப தம்பதனிய ராஜதானியினுடைய முதலாவது மன்னன் யாருன்னு சொன்னால் மூன்றாம் விஜயபாகு. அதே போல அந்த இறுதி மன்னன் நாலாம் விஜயபாகு என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இந்த இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இவன் பிரதேச தலைவனாக உருவாகிய இந்த மூன்றாம் விஜயபாகு முதல் பிரதேச தலைவனாக உருவாகிய இந்த விஜயபாகு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டுல தான் தம்பதனியாவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கின்றான். அதே நேரம் மாயரட்டியை ஐக்கியப்படுத்தி அங்கு ஒரு அரசியல் உறுதிப்பாட்டை ஏற்படுத்துவதற்கும் இந்த மூன்றாம் விஜயபாகு மன்னனால் முடிந்தது. அதே நேரம் அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், இந்த கலிங்கமாகன்ற ஆக்கிரமிப்பால கொத்மலைக்கு எடுத்து சென்று பாதுகாப்பாக நிலத்தில புதைத்து வைக்கப்பட்டிருந்த புத்த பெருமானின் தந்ததாது, அதே போல பாத்திரதாது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்து கேகாலை மாவட்டத்தில் உள்ள பெலிகலை மலையில தலதா மாளிகை ஒன்றை அமைத்து அங்கு பிரதிஷ்டை செய்ததாக பூஜாவலியே என்ற நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்ப இதை செய்தவன் முதலாம் இந்த மூன்றாம் விஜயபாகு மன்னன். புனித தந்ததாதுவை பெற்றுக்கொண்டதன் மூலம் அவன் தன்னுடைய ஆட்சியை வந்து உறுதிப்படுத்திக் கொள்கிறான் இந்த மூன்றாம் விஜயபாகு. அப்ப இப்ப தம்பதனியா என்ற முதல் மன்னன் எங்களுக்கு தெரியும் மூன்றாம் விஜயபாகு என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்றோம். அப்ப அப்படின்னு சொன்னா இந்த மூன்றாம் விஜயபாகு மன்னன் என்னென்ன பணிகளை ஆற்றினான் அல்லது அவன் ஆற்றிய சேவைகள் என்ன என்று பார்ப்போம். அப்ப இந்த மூன்றாம் விஜயபாகு மன்னன் ஆற்றிய சேவைகள் இந்த ராசதானிக்கு என்னென்ன சேவையாற்றி இருக்கிறான்? ஒன்று, பெலிகலையில் தலதா மாளிகை அமைத்தமை. அதான் நான் சொன்னேன், கேகாலை மாவட்டத்தில் இருக்கிற பெலிகலை மலையில தலதா மாளிகை அமைத்து அங்கு பிரதிஷ்டை செய்ததாக. அப்ப இதுதான் முதலாவது பணி, பெலி பெலிகலையில் தலதா மாளிகை அமைத்தமை. இரண்டாவது இவனுடைய சேவை என்னென்றால் தம்பதனியாவில் விஜய சுந்தர ராமைய என்ற பெயர்ல விகாரி ஒன்றை அமைத்தமை. அப்ப ஒரு பகுதி ஒன்றுல கேட்கலாம், விஜய சுந்தர ராமைய என்ற விகாரியை அமைத்த மன்னன் யார்? மூன்றாம் விஜயபாகு. அப்ப இதுவும் அந்த விகாரை அமைத்ததும் அவனுடைய ஒரு பணி. மூன்றாவது சேவை என்னென்றால் உபசம்பதா சடங்குகளை மீண்டும் நடாத்தியமை. அதே போல நான்காவது களனி விகாரையை புனருத்தாரணம் செய்தமை, அதாவது மீள புனருத்தாரணம் செய்தமை. ஐந்து, பண்டைய பௌத்த நூல்களை மீண்டும் எழுதிவித்தமை. அதே போல ஆறாவது மாயரட்டையில் எதிரிகளை துரத்தினான். அப்ப இவ்வளவும் இந்த மூன்றாம் விஜயபாகு ஆற்றிய முக்கியமான சேவைகளாக கருதப்படுகின்றது. அப்ப இதற்கு பிறகு இந்த மூன்றாம் விஜயபாகு மன்னன் தம்பதெனிய ராசானியை ஆட்சி செய்த பிறகு அதற்கு பிறகு ஆட்சி செய்த மன்னன் யார் என்று சொன்னால் இரண்டாம் பராக்கிரம பாகு. அப்ப இவன் கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு வரை ஆட்சி செய்கிறான், நாலு ஆண்டுகள். ஆனால் திரும்ப ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறுல இங்க இரண்டாம் பராக்கிரம பாகு ஆட்சி செய்கிறான். அதாவது கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரை இரண்டாம் பராக்கிரம பாகு தம்பதெனியாவை ஆட்சி செய்கின்றான். அப்ப இவன் என்ன செய்யறான்னு சொன்னா, இரண்டாம் பராக்கிரம பாகு மன்னன் பெலிகலையில இருந்த தம்பதெனியா தந்ததாதுவை தம்பதெனியாவில பிரதிஷ்டை செய்து உன்னதமான ஒரு தலதா வழிபாட்டை மேற்கொண்டு மாகனிடமிருந்து நாட்டை மீட்பதாக மக்கள் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்தான். அப்ப இது இரண்டாம் பராக்கிரம பாகு. அப்ப இப்ப என்ன செய்யறான் என்றால் மொழி சமயம் தொடர்பாக பாண்டித்யம் பெற்றுக்கொண்டு பெற்றவனாக அவன் இருந்ததால இந்த இரண்டாம் பராக்கிரம பாகுவுக்கு ஒரு பட்ட பெயர் இருக்கிறது, கலிகால சாகித்ய சர்வஜ பண்டித என்ற பட்ட பெயர் இவனுக்கு கிடைக்குது. இரண்டாம் பராக்கிரமபாகு மன்னனுக்கு வழங்கப்பட்ட பட்ட பெயர் கலிகால சாகித்ய சர்வஜ பண்டித என்ற பட்ட பெயரை கொண்ட மன்னன் யாருன்னு சொன்னா இரண்டாம் பராக்கிரம பாகு. அப்ப இந்த இரண்டாம் பராக்கிரம பாகு மன்னன் மூன்று ஆக்கிரமிப்புகளுக்கு அவன் முகம் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அப்ப ஏற்கனவே ஒன்று மாகனோட நடந்த யுத்தம் ஒன்று, இரண்டாவது சந்திரபானுவின் முதலாவது படையெடுப்பு, மூன்றாவது சந்திரபானுவின் இரண்டாவது படையெடுப்பு. அப்ப இந்த மூன்று ஆக்கிரமிப்புகளுக்கு இந்த இரண்டாம் பராக்கிரம பாகு அதாவது முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்ப ஒன்று மாகனுடன் நடந்த யுத்தம், இரண்டு சந்திரபானுவின் முதலாவது படையெடுப்பு, மூன்று சந்திரபானுவின் இரண்டாவது படையெடுப்பு. அப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா சந்திரபானுவின் முதலாவது படையெடுப்பு இரண்டாம் பராக்கிரமபாகுவின் பதினோராம் வருட ஆட்சி காலத்தில் இடம்பெற்றது.
அப்ப இதனால சந்திரபானு மலாயாவில இருந்து வந்ததாக கூறப்படுகின்றது. பராக்கிரமபாகுவின் மருமகனான வீரபாகு இளவரசன் இந்த போருக்கு தலைமை தாங்கினான். போரில தோல்வியை தழுவிய சந்திரபானு தப்பி ஓடுறான். பிறகு கடைசியா என்ன செய்யணும்னு சொன்னால், மாகனுடைய ஆட்சியில இருந்த அந்த ராசரட்டிய மீட்டெடுத்தல் மன்னன் பராக்கிரமபாகுவின் அடுத்த முயற்சியாக காணப்பட்டது. அப்ப இப்ப அந்த ராசரட்டியை மீட்டெடுக்கிறது இந்த இரண்டாம் பராக்கிரமபாகுவின் அடுத்த முயற்சி. அப்ப இதற்காக என்ன செய்யறான்னு சொன்னால், தென்னிந்தியாவிலே இருந்த பாண்டிய மன்னனுடைய உதவியை பெற்று பாண்டிய படையும் இரண்டாம் பராக்கிரமபாகுவின் படையும் சேர்ந்து கிழக்கிலும் மேற்கிலும் புலனறுவியை சுற்றி வளைத்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மாகனை தோற்கடித்தன. அப்ப இதுல முதலாம் படையெடுப்புல தோல்வி அடைந்த சந்திரபானு மீண்டும் மாறான் இரண்டாந்தரம் இலங்கை மீது படையெடுத்தான். அதான் சந்திரபானுவின் இரண்டாவது படையெடுப்பு. அப்ப இந்த ஆக்கிரமிப்பையும் பாண்டிய மன்னனின் உதவியை பெற்று இரண்டாம் பராக்கிரமபாகு சந்திரபானுவை ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்றில் கொன்றான். அப்ப இதற்கு கைமாறாக பாண்டிய அரசன் யாவகனின் மகனை வட இலங்கையின் பிரதிநிதியாக நியமித்ததாக கல்வெட்டுக்கள்ல சொல்லப்படுகின்றது. அப்ப ஆகவே இந்த இரண்டாம் பராக்கிரமபாகு ஒரு கட்டத்துல இந்த இரண்டாவது படையெடுப்புல சந்திரபானுவை கொலை செய்கின்றார். அப்ப இங்க வந்து தம்பதெனிய ராசதானி ஆட்சி செய்த இரண்டாவது மன்னன் இரண்டாம் பராக்கிரமபாகு. இவன் பட்டப்பெயர் கலிகால சாகித்ய சர்வஜ்ஞ பண்டித என்ற ஒரு பட்டப்பெயர். இவன் தம்பதெனிய ராசதானியில் ஆற்றிய பணிகள் இரண்டாம் பராக்கிரமபாகுவின் சேவைகள் என்ன? ஒன்று, பிக்குகளின் ஒழுக்க நெறி கோவையை எழுதிவித்தமை. அந்த ஒழுக்க கோவைக்கு பெயர் தம்பதெனிய கதிகாவத. அந்த தம்பதெனிய கதிகாவத்தையிலான் தம்பதெனிய கதிகாவத என்ற அந்த ஒழுக்க நெறி கோவையை எழுதிவித்தமை. இரண்டு, உபசம்பதா சடங்கை நடாத்தியமை. மூன்று, வெளிநாடுகளில் இருந்து ஒழுக்க தர்மமுடைய பிக்குகளை அழைப்பித்தமை. அப்ப இதெல்லாம் இரண்டாம் பராக்கிரமபாகுகின்ற பணிகள். நான்காவது, கவி சிலுமின விசுத்தி மார்க்க சன்னியாகிய நூல்களை எழுதியமை. அவர் இரண்டாம் பராக்கிரமபாகு எழுதின நூல்கள், அதாவது கவி சிலுமின விசுத்தி மார்க்க சன்னி ஆகிய நூல்களை எழுதியமை. ஐந்து, நாற்பது வருடங்கள் ராசரட்டியை ஆட்சி செய்த மாகனுக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டு மாகனை தோற்கடித்தான். அப்ப ஆகவே இது இரண்டாம் பராக்கிரம பணி. கிட்டத்தட்ட மாகன் கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினைஞ்சுல இருந்து நாற்பது வருடங்கள் ஆட்சி செய்து ராசரட்டியை ஆட்சி செய்தவன். கடைசியா அவனுக்கு எதிராக தாக்குதலை எல்லாம் வெளிநாட்டு படைகளை கொண்டு மேற்கொண்டு மாகனை தோற்கடித்தான். அப்ப ஆகவே இந்த இரண்டாம் பராக்கிரமபாகுகின்ற சேவைகள் தம்பதெனிய ராசதானி காலத்தில் என்னென்னன்றதை பார்த்திருக்கிறார். இது இரண்டாம் பராக்கிரம பட்ட பெயர் போட்டிருக்கேன், கலிகால சாகித்ய சர்வஜ்ஞ பண்டிதன் என்ற பட்டம். அடுத்தது நாங்க பார்ப்போம், இந்த தம்பதெனிய காலத்துல வந்து அதாவது என்னென்ன நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது, தம்பதெனிய காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். இது பகுதி ஒன்றில வரலாம் இப்படியான கேள்விகள். அப்ப இதுல எழுதப்பட்ட நூல்களை பார்ப்போம். கவி சிலுமின, சத்தர்ம ரத்னாவலிய, இது யார் எழுதினான்னு சொன்னா தர்மசேன தேரர் எழுதியது சத்தர்ம ரத்னாவலிய. பூஜாவலிய, அதாவது புத்த புத்திர தேரர் எழுதினது பூஜாவலிய. யோகாத்தவய, அதுவும் புத்த புத்திர தேரர் எழுதினது. அதே மாதிரி தம்பதெனிய கதிகாவத, அதுவும் தம்பதெனிய காலத்துல எழுதப்பட்ட ஒரு நூல். அத மாதிரி சித்த சங்கராவ காவிய, சித்த சங்கராவ தான் இந்த நூலின் பெயர். அத மாதிரி விசுத்தி மார்க்க சன்னைய, அப்ப இந்த நூல்கள் தம்பதெனிய காலத்துல எழுதப்பட்ட நூல்களாக காணப்படுகின்றது. அப்ப இதுல வந்து இப்ப நாலு விடை கொண்டுல கொஞ்சம் நூல்கள் எல்லா ராசதானியின் நூல்கள் தம்பதெனிய, குருநாகல், கம்பள, கோட்டை ரெண்டு அந்த நூல்களை தந்துட்டு அதுல கேட்கலாம் தம்பதெனிய காலத்தில் எழுதப்பட்ட நூல்களை இனங்காண்க. அப்ப ஏபிசிடி என்று போட்டு பகுதி ஒன்றுல அந்த நூல்களை தரலாம். தம்பதெனிய, குருநாகல், கம்பளை, கோட்டை என்ற நூல்களை போட்டு. அப்ப இவ்வளவு நூலும் தம்பதெனிய காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். கவி சிலுமின, சத்தர்ம ரத்னாவளிய மற்ற பூஜாவளிய, அத மாதிரி யோகாத்தவைய, தம்பதெனிய கதிகாவத, அத சித்த சங்கராவ, விசுத்தி மார்க்க சென்னைய. அப்ப ஆகவே இப்ப இவ்வளவு நாங்க பார்த்தது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி தம்பதெனிய ராசதானி என்றது தெரியும். இப்ப அதற்கு அடுத்ததாக இரண்டாவதாக இடம்பெயர்ந்த ராசதானி எதுன்னு சொன்னால் அதாவது யாப்பகூவ ராசதானி. அப்ப அங்க வந்து அந்த நாங்க யாப்பகூவ ராசதானியை எடுத்தோம்னு சொன்னால் அங்கே ஆட்சி செய்த மன்னனை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அதாவது முதலாம் புவனேக பாகு கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டுல இவன் யாப்பகுவ ராசதானியினுடைய அரசனாக வருகின்றான். அப்ப இந்த மன்னன் வந்து முதலாம் புவனேகபாகு மன்னன் தான் இந்த யாப்பகுவவை தலைநகராக்கிய மன்னன் என்று சொல்லி நாங்கள் இதுல எடுத்துக்கொள்ளுகிறோம். இதை வந்து நாங்கள் அடுத்த வகுப்புல இந்த யாப்பகுவ ராசதானி மற்ற குருநாகல் ராசதானி பற்றி இரண்டையும் பார்ப்போம். அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.